பாருங்கள், கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து இந்த மதுசோறு பக்கத்தில் செவுரு ஒட்டின மாதிரி ஒரு செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே பாருங்களேன், ஒரு குருவி முட்டை வச்சுட்டு போயிருக்குது. தெரியுதான்னு தெரில எனக்கு. பாருங்க, தெரியுதா? ரெண்டு முட்டை இருக்கு. போகிற அந்த குருவி வந்தது. நான் மொபைல் வச்சுன்னு பேசினுக்க பார்த்து எங்கேயோ ஓடி போச்சு. தேன் சிட்டு மாதிரி இருக்குது அது முட்டை. எவ்வளோ அழகாக வச்சுருக்குது பாருங்களேன். நான் இப்போ தான் தண்ணி அதில் நல்லா பைப் வச்சு நல்லா ஊற்றுனானா அதை நான் முட்டையை கவனிக்கல. சரி, இந்த பக்கம் உள்ளே வரலாம், செடி எப்படி இருக்குது பார்க்கலான்னு வந்து பார்த்தா அதுக்குள்ளே அழகான ஒரு குருவி கூடு, அதில் ரெண்டு முட்டை பாருங்கள். அவங்க அம்மா இப்போ தான் வந்து பறந்தே ஓடி போச்சு. எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல அந்த முட்டை. ஒரு நாலே குச்சியில் எவ்வளோ அழகாக கூடு கட்டியிருக்கு பாருங்கள். சரிதா? ஒரு நாலே குச்சி தான் இருக்குது, தென்னை இருக்க மாதிரி இருக்குது. அதை வச்சு மடித்து அவ்வளோ அழகாக கூடு கட்டி ரெண்டு முட்டை வச்சுட்டு போயிருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா பெருசாக இருக்குது, அந்த முட்டையே பெருசாக இருக்குது. தேன் சிட்டு தான். இப்போ வந்து உட்காந்து நான் இங்கே நிற்கவே அது பறந்தே ஓடி போச்சு. நம்ம அடுத்த வாரம் சனிக்கிழமை வரும்போது பார்க்கலாம் முட்டை இருக்குதா இல்லையான்னு.